பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் பிடிக்கும். இது கொஞ்சம் ஆரோக்கியம்னே சொல்லலாம். நல்லா ஈஸியாகவும் செய்கிறது. இது பாசுமதி ரைஸில் செய்யும்போது ரொம்ப அட்டகாசமான சுவையை தர்றதாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு. நீங்கள் நார்மல் ரைஸில் கூட ஸ்டீம் பண்ண பொன்னி ரைஸில் கூட செய்யலாம். அதுவுமே டேஸ்ட்டு அலாதியாகவே இருக்கும். காய்கறிகளை நல்லா ஹை ஃப்ளேமில் நம்ம வதக்கும்போது அது ஒரு ருசியை கொடுக்குது. போல் நான் வீட்டிலையே பன்னீர் செய்து அதை ஒரு ஈஸி மெத்தடாக அதை பாருங்கள், நான் வந்து ரோஸ்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். அதுவும் இந்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். காய்கறிகளும் சேரும்போது இந்த குழந்தைகளுக்கு பிடிச்ச பாசுமதி ரைஸும் இருக்கும்போது புரோட்டீனான இந்த பன்னீரும் சேரும்போது நல்ல சிம்பிளாக டேஸ்டான பனீர் ஃப்ரைட் ரைஸ் பார்க்கலாம் வாங்க. Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாசுமதி அரிசி ஒரு கப்பு தலையை தட்டி எடுத்திருக்கேன். நான் இந்தியா கேட் இந்த மெரூன் கலர் எனக்கு டேஸ்ட்டு பிடிக்குது. இதை அரை மணி நேரம் ஊற வச்சு ஒரு குக்கரில் கழுவி களைஞ்சிடணும். 1¾ பங்கு தண்ணி. ஒன்றோட ஒன்று ஓரளவுக்கு ஒட்டாமல் இருக்க அந்த சாதத்துக்கு அளவான உப்பும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், கடலெண்ணெய், 40% ஃப்ளேம், அதாவது வெயிட் போட்டதுக்கப்புறம் 40% ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்துடணும். 40% ஃப்ளேம் வெயிட் போட்டதுக்கப்புறம். இப்போ அதுக்குள்ளே சாதம் வேகத்துக்குள்ளே நம்ம ஒரு 3 பல் பூண்டு, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மிளகாய், பச்சை மிளகாயை நல்லா உள்ளே இருக்க விதைகளை எடுத்துகிட்டு இப்படி வெறும் வாசத்துக்கு மட்டும் எடுத்துக்கிறோம். 3 பல் பூண்டை துளி துளியாக வெட்டிக்கிறோம். அதே போல் 1 இன்ச்சு இஞ்சையும் பொடி பொடியாக அரிஞ்சு மூணையும் ஒரு இடத்துல வச்சுருவோம். ஒரு பச்சை மிளகாய், 3 பல் பூண்டு, ஒரு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் வெட்டி மெலிதான துண்டுகளாக வச்சுக்கலாம். முட்டைக்கோஸ் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்படி கமுத்து வச்சிட்டிங்கன்னா இப்படி மேலேருந்து கீழே உங்கள் பக்கம் அப்படி இழுக்கணும். அப்போ மெலிதான துண்டுகள் கிடைக்கும். இது போல் முட்டைக்கோஸ் பாதியாக வெட்டி கமுத்து வச்சு இப்படி அரிஞ்சிக்கிட்டிங்கன்னா நல்லா நீள நீளமாக உதிர் உதிராக கிடைக்கும். இது ஓரளவுக்கு ஒரு கை, ஒரு கப் அரிசிக்கு நல்லா உங்கள் கையால் ஒரு கை பிடிச்ச புடியில் இருக்கிறது போல் முட்டைக்கோஸு. இப்போ 1 by 1 போடணுங்கிறதுக்காக நான் இப்படி வரிசைப்படுத்தி காமிக்கிறேன். அடுத்தது குடமிளகாயை அப்படி அரிஞ்சிட்டு, காம்பு அரிஞ்சிட்டு விதைகளை எடுத்துட்டு இப்படி இதையுமே நீள் வாக்கில் இது போல் வெட்டிக்கலாம், மெலிதான துண்டுகளாக. இதை கடைசி பாகத்தில் வச்சிடணும். குடமிளகா கடைசியாக தான் போடணும். முட்டைக்கோஸ் போட்டதுக்கப்புறம் கேரட் போடணும். ஒரு கேரட்டை அரிஞ்சிக்கலாம். முதல்ல அந்த தண்டுகளோடு அப்படி ஒரு பாதியை 4-5 துண்டுகளாக வெட்டிக்கும் போது தான் அதை நீள்வாக்கில் வெட்டும்போது எல்லாமே நல்லா வெந்து வரும். அதனால் இது போல் வெட்டிக்கிறோம். ஒரு பாதியவே பாருங்கள், நான் 4 துண்டு 5 துண்டாக வெட்டுறேன் பாருங்கள். இது போல் வெட்டிக்கிட்டு நீள்வாக்கில் வெட்டிக்கலாம் ஒவ்வொரு துண்டையும். முட்டைக்கோஸ்க்கும் அடுத்தது இந்த கேரட்டை வச்சுக்கணும். அதாவது முதல்ல பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சியை ஃப்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு ஃப்ரை பண்ணோம். அப்புறம் முட்டைக்கோஸை ஒரு நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து கேரட்டு, ஒரு நிமிஷம் கழித்து குடமிளகா நல்லா ஃப்ரை பண்ணோம் அதிகமான தீயை வச்சு. இப்போ நான் வீட்டிலே செஞ்ச ஹோம் மேடு பன்னீர் 1/2 லிட்டர் பாலில் நான் இதை எடுத்திருக்கேன். இதை வந்து துண்டு துண்டாக வெட்டி நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. ஒரு தட்டில் வரமிளகாய் பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தயிர், இதை நல்லா மேலே வந்து இப்படி பெரட்டி கொடுத்துர்லாம். இதை ஒரு 2 துண்டாக மட்டும் வெட்டிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் போட்டு தோசைக்கல்லில் ஒரு நிமிஷம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த பன்னீர் துண்டங்களை போட்டு பெரட்டி கொடுப்போம். எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம். ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷத்தில் மேலே நல்லா கோட்டாகி வெந்து வந்துடும். இதை எடுத்து வச்சுருவோம். இது தேவையான அளவு துண்டுங்கள். இப்போ துண்டை போட்டுக்கும்போது நமக்கு இது ரொம்ப வேலை ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த பன்னீர் பதார்த்தத்துக்கும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ சாதம் வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், அது 1/2 லிட்டர் பாலுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. இந்த இடத்துல இதுக்கு சோயா சாஸோ வினிகரோ போடணும். இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம எலுமிச்சம்பழம் போட்டுக்கிறோம். 1/2 டீஸ்பூன் மிளகை நுணுக்கி வச்சுக்கிறோம். சாதம் வெந்துருச்சு. அதை ஒரு தட்டில் கொட்டி உடனே கரண்டி போட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் பொறுத்து அப்புறம் கரண்டி போட்டு அப்படியே லைட்டாக பெரட்டி விடுங்க. நல்லா உதிர் உதிராக வந்துடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்குள்ளே காயை நம்ம வதக்கிக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறோம். 3 பல் பூண்டு, 1 இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் போட்டோம் இல்லையா, அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பொடி பொடியாக, அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ 40% அனலில் இருக்குது அடுப்பு. 2 நிமிஷம் நல்லா அதனுடைய எசன்ஸ் எல்லாம் இறங்கட்டும் எண்ணெயில். இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கிறோம். இதை வந்து கண்ணாடி பதம் வதக்குனா போதும், ஃப்ரை பண்ண வேண்டாம். இப்போ முட்டைக்கோஸை போட்டு 1 நிமிஷம் ஃப்ரை பண்ணுறோம். அடுத்து 1 நிமிஷம் கழித்து கேரட்டை போட்டு 1 நிமிஷம் ஃப்ரை பண்ணுறோம்.
நல்ல அனல் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து குடமிளகா இப்படி ஒன் பை ஒன்னாக போடும்போது நல்லா ஃபஸ்ட்டு போட்ட காய்கறிகள் வெந்து வந்துடும். ஹார்டான காய். இப்போ இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கிறோம். கொஞ்சமாக வரமிளகாய் பொடி போட்டுக்கிறோம். ஏன்னா காரம் அந்த அரை டீஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கோம் அரைச்சி. நம்ம ஃபஸ்ட்டு போட்டது அந்த பூண்டு இஞ்சியில் இருக்க காரம் பத்தாது. நீங்கள் வரமிளகாயை சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைச்சி போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல அட்டகாசமான சுவையாக இருக்கும். இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா சாதத்தை கொட்டிக்கிறோம். இப்போ அந்த மிளகு பொடியும் உப்பையும் போட்டுக்கிறோம். அரை டீஸ்பூன் மிளகு பொடி, கருப்பு மிளகு தான் போடணும். வெள்ளை மிளகு இதுக்கு நல்லா இருக்கிறது இல்லை. நல்லா ஜென்டிலாக கிளறி கொடுப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட இப்போ விட்டுக்கலாம். கடைகள்லாம் ஏகப்பட்ட எண்ணெய் விடுறாங்க. இப்போ எலுமிச்சம்பழ சாறு விடுறோம். இந்த இடத்துல நீங்கள் சோயா சாஸோ வினிகரோ போடலாம். அதெல்லாம் ரொம்ப குடலுக்கு கெடுதலானது. அதனால் நாம் எலுமிச்சம்பழம் போடும்போது உடம்புக்கும் ஆரோக்கியம். நான் அரை மூடி பிழிஞ்சுக்கிறேன். லைட்டான புளிப்பு இருந்தால் போதும். பெரட்டி கொடுத்துட்டு இப்போ பன்னீர் துண்டங்களை போட்டு கலந்துக்கிறோம். பன்னீர் துண்டங்கள் நாங்கள் பெரியவங்கங்கிறதுனால கம்மியாக போடுறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு கப்புக்கு 400 கிராம் பன்னீர் போடலாம். எனக்கு இது ஒரு 150 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வாய்க்கும் ஒரு ஒரு பன்னீர் வந்தால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடுறோம். நல்லா உதிரு உதிராகவே இருக்குது பாருங்கள். இதை விட உதிராக வேணும்னா நீங்கள் சுடுதண்ணியை கொதிக்க வச்சு அதில் அரிசியை போட்டு 90% வேக வச்சு வடித்து எடுத்து அப்புறம் இதில் சேர்க்கணும். அது கொஞ்சம் டைஜஷனாக கஷ்டப்படுது. அதனால் குக்கரில் வச்சு எடுத்துட்டோன்னா நல்ல டைஜஷனுக்கு ஏதுவாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த மெத்தடில் செய்து பாருங்கள்.